பே நாள் ஜனவரி இருபத்தஞ்சு இரண்டாயிரத்தி இருவத்தஞ்சு சனிக்கிழமை க்ரோதி வருடம் தை மாதம் பன்னெண்டாம் திருநாள் இன்னைக்கு யாருக்கு சந்திராசிரமம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஆறு இருபத்தொன்பது மணி வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு பரணி நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம் நடக்குதுங்க சரி வாங்க இன்னைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம் மேஷராசி நண்பர்களே செயல்களில் ஒருவிதமான படப்படுப்பு உண்டாகும் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும் போக்குவரத்துகளில் விழிப்புணர்வு வேண்டும் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும் தொழில்நுட்ப கருவிகளால் விரயங்கள் உண்டாகும் விளையாட்டு விஷயங்களில் கவனம் வேண்டும் உடன் பிறந்தவர்களால் அலைச்சல்கள் உண்டாகும் மொத்தத்தில் இன்று நிதானம் வேண்டிய நாள் அஸ்வினி நட்சத்திரம் பொறுப்புகள் அதிகரிக்கும் பரணி நட்சத்திரம் வாதங்களை தவிர்க்கவும் கிருத்திகை நட்சத்திரம் அலைச்சல்கள் உண்டாகும் இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம் ரிஷபராசி நண்பர்களே மனதில் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள் உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் வாடிக்கையாளர்களின் ஆதரவுகள் மேம்படும் வெளியூர் பயணங்களால் சாதகமான சூழல் அமையும் பணி நிமித்தமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள் மனதில் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள் புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும் மொத்தத்தில் இன்று பரிசு கிடைக்கும் நாள் கிருத்திகை நட்சத்திரம் ஒத்துழைப்பான நாள் ரோகிணி நட்சத்திரம் சாதகமான நாள் மிருகசீஷம் நட்சத்திரம் அறிமுகங்கள் கிடைக்கும் இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம் மிதனராசி நண்பர்களே பொருளாதார சிக்கல்கள் குறையும் எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் மூலம் லாபம் அடைவீர்கள் பணி நிமித்தமான கருத்துக்களுக்கு ஆதரவு மேம்படும் மாறுபட்ட அணுகுமுறையால் எண்ணியதை நிறைவேற்று கொள்வீர்கள் சில பிரச்சனைகளுக்கு முடிவுகள் பிறக்கும் மொத்தத்தில் இன்று ஆர்வம் மேம்படும் நாள் மிருகசீஷம் நட்சத்திரம் சிக்கல்கள் குறையும் திருவாதிரை நட்சத்திரம் ஆதரவு மேம்படும் புனர்பூசம் நட்சத்திரம் முடிவுகள் பிறக்கும் இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் நாலு அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம் கடகராசி நண்பர்களே பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபங்கள் உண்டாகும் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும் இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும் குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும் உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் கைகூடும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும் மொத்தத்தில் இன்று மேன்மை நிறைந்த நாள் புனர்பூசம் நட்சத்திரம் லாபகரமான நாள் பூசம் நட்சத்திரம் ஆர்வம் அதிகரிக்கும் ஆயில்ய நட்சத்திரம் வேறுபாடுகள் குறையும் இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஏழு அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம் சிம்மராசி நண்பர்களே சக ஊழியர்களால் பொறுப்புகள் குறையும் தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும் கல்வி பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும் உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள் ஆசிரியர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும் வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் ஏற்படும் மொத்தத்தில் இன்று இன்பம் நிறைந்த நாள் மகம் நட்சத்திரம் பொறுப்புகள் குறையும் பூரம் நட்சத்திரம் மாற்றமான நாள் உத்திரம் நட்சத்திரம் சாதகமான நாள் இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம் கன்னிராசி நண்பர்களே ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும் சிறுதூர பயணங்களால் மனதில் மாற்றங்கள் ஏற்படும் உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும் வியாபாரப் பணிகளில் சுமாரான வரவுகள் ஏற்படும் உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் குறையும் மனை சார்ந்த பணிகளில் உள்ள தடைகள் விலகும் மொத்தத்தில் இன்று உழைப்பு மேம்படும் நாள் உத்திரம் நட்சத்திரம் ஆர்வம் உண்டாகும் அஸ்தம் நட்சத்திரம் ஒத்துழைப்பான நாள் சித்திரை நட்சத்திரம் தடைகள் விலகும் இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் நாலு அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம் துலாம் ராசி நண்பர்களே எதிர்பார்த்து இருந்து வந்த சில உதவிகள் கிடைக்கும் சுபகாரிய பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படும் கணிதம் தொடர்பான துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும் வங்கி சார்ந்த துறைகளில் பொறுப்புகள் மேம்படும் முன்கோபமின்றி செயல்படுவது நல்லது நிர்வாகம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் ஆன்மீக பணிகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும் மொத்தத்தில் இன்று தனம் மேம்படும் நாள் சித்திரை நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும் சுவாதி நட்சத்திரம் பொறுப்புகள் மேம்படும் விசாக நட்சத்திரம் குழப்பங்களும் விலகும் இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம் ராசி நண்பர்களே மனதிற்கு பிடித்த விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் பழைய நினைவுகளால் செயல்பாடுகளில் தாமதம் உண்டாகும் முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும் மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படவும் வியாபாரம் நிமித்தமான விஷயங்களில் விவேகம் வேண்டும் பணிகளின் தன்மைகளை அறிந்து முடிவுகளை எடுக்கவும் காரியங்களில் அனுசரித்து செல்லவும் மொத்தத்தில் இன்று வாழ்வு நிறைந்த நாள் விசாக நட்சத்திரம் தாமதம் உண்டாகும் அனுசம் நட்சத்திரம் மதிப்பளித்து செயல்படவும் கேட்டை நட்சத்திரம் அனுசரித்து செயல்படவும் இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட ஏழு அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம் தனுசு ராசி நண்பர்களே மறுசுயற்சி சார்ந்த பொருட்கள் மூலம் விரயம் ஏற்படும் புதிய விஷயங்களை கண்டுபிடிப்பீர்கள் எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும் இரகசியமான சில முதலீடுகள் அதிகரிக்கும் மறைவான சில பொருட்களை பற்றி அறிந்து கொள்வீர்கள் காப்பக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும் மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள் மொத்தத்தில் இன்று பாசம் நிறைந்த நாள் மூலம் நட்சத்திரம் விரயம் ஏற்படும் பூராடம் நட்சத்திரம் முதலீடுகள் மேம்படும் உத்திராடம் நட்சத்திரம் முன்னேற்றமான நாள் இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம் மகரம் ராசி நண்பர்களே நினைத்தகாரம் நடைபெறும் வெளியூர் பயணிகள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் இணையம் சார்ந்த துறைகளில் கவனம் வேண்டும் கலைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் கடன்கள் தீர ஆலோசனைகள் கிடைக்கும் உத்தியோகத்தில் சில மனு நுணுக்கங்களை அறிவீர்கள் மொத்தத்தில் இன்று பக்தி நிறைந்த நாள் உத்திராடம் நட்சத்திரம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் திருவோணம் நட்சத்திரம் முன்னேற்றமான நாள் அவிட்டம் நட்சத்திரம் நுணுக்கங்களை அறிவீர்கள் இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம் கும்பராசி நண்பர்களே அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த இழுப்பறிகள் மறையும் வாகன பயணங்களால் ஆதாயம் ஏற்படும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் உத்தியோகப் பணிகளில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் வியாபாரத்தை மேம்படுத்துவதற்கான உதவிகள் கிடைக்கும் கால்நடை பணிகளில் மேன்மை ஏற்படும் உறவினர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் மொத்தத்தில் இன்று செலவு நிறைந்த நாள் அவிட்டம் நட்சத்திரம் இழுப்பறிகள் மறையும் சதயம் நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள் பூரட்டாதி நட்சத்திரம் மேன்மையான நாள் இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம் மீனராசி நண்பர்களே உழைப்புக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும் குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள் சிந்தனைகளில் தெளிவுகள் உண்டாகும் மொத்தத்தில் இன்று மறைதி குறையும் நாள் பூரட்டாதி நட்சத்திரம் ஏற்ற இறக்கமான நாள் உத்திரட்டாதி நட்சத்திரம் செல்வாக்கு மேம்படும் ரேவதி நட்சத்திரம் தெளிவுகள் பிறக்கும் இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஏழு அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி